அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. ஈயாத் தேட்டைத் தீயார் கொள்வர். உண்டி சுருங்குதல் பெண்டிர்க்கு அழகு. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். எண்ணும் எழுத்தும் கண் எனத் தகும். ஏவா மக்கள் மூவா மருந்து. ஐயம் புகினும் செய்வன செய். ஒருவனைப் பற்றி ஓர் அகத்து இரு. ஓதலின் நன்றே வேதியர்க்கு ஒழுக்கம். அவ்வியம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு. அக்கமும் காசும் சிக்கனத் தேடு. கற்பு எனப்படுவது சொல் திறவாமை. காவல் தானே பாவையர்க்கு அழகு. கிட்டா தாயின் வெட்டு என மற. கீழோர் ஆயினும் தாழ உறை. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. கூர் அம்பு ஆயினும் வீரியம் பேசேல். கெடுவது செய்யின் விடுவது கருமம். கேட்டின் உறுதி கூட்டும் உடைமை. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. கொற்றவன் அறிதல் உற்ற இடத்து உதவி. கோள் செவிக் குறளை காற்றுடன் நெருப்பு. ஔவை சொல்லின் எவ்வருக்கும் பகை. சந்ததிக்கு அழகு வந்தி செய்யாமை. சான்றோர் என்கை ஈன்றோர்க்கு அழகு. சிவத்தைப் பேணில் தவத்திற்கு அழகு. சீரைத் தேடின் ஏரைத் தேடு. சுற்றத்திற்கு அழகு சூழ இருத்தல். சூதும் வாதும் வேதனை செய்யும். செய்தவம் மறந்தால் கைத்தவம் ஆளும். சேமம் புகினும் யாமத்து உறங்கு. சை ஒத்து இருந்தால் ஐயம் இட்டு உண். சொக்கர் என்பவர் அர்த்தம் பெறுவர். சோம்பல் என்பவர் தேம்பித் திரிவர். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. தீராக் கோபம் போராய் முடியும். துடியாப் பெண்டிர் மடியில் நெருப்பு. தூற்றம் பெண்டிர் கூற்றும் எனத் தகும். தெய்வம் சீரில் கைத்தவம் மாளும். தேடாது அழிக்கின் பாடாய் முடியும். தையும் மாசியும் வையகத்து உறங்கு. தொழுது ஊன் சுவையின் உழுது ஊன் இனிது. தோழனோடும் ஏழைமை பேசேல். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நாடு எங்கும் வாழக் கேடு ஒன்றும் இல்லை. நிற்கக் கற்றால் சொல் திறவாமை. நிற்கக் கற்றல் சொல் திறவாமை. நன்றி. நம்ம சேனல் பிடிச்சவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கொன்றை வேந்தன் ஐம்பது வரைக்கும் இன்றைக்கி பார்த்தோம். இன்னொரு நாள் வேறு ஒன்றோட பார்ப்போம். பாய்.